உண்மையிலே நிறைய கடைசியாக நடந்த பொது தேர்தல் பிரச்சார வேலைகளை நாங்க கண்ட விஷயம்தான் அவதூறும் பொய் பிரச்சாரமும் தேர்தல் பூசும் பிரச்சாரங்கள் நடந்த. அதுல நிறைய விஷயங்கள் வந்ததுல எங்கட சமூகத்திலிருந்து நிறைய அது மாதிரி பிரச்சாரங்கள் வந்து அதுல எங்களோட பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், எங்களோட மார்க்க விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்படும், ஆஹ் எங்களோட வியாபாரங்கள் பாதிக்கப்படும். இது மாதிரி பிரச்சாரங்கள் வந்தும் இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மக்கள் இந்த கட்சியை நம்பி, சகோதரர் அனுரகுமார திசாநாயக்கவை நம்பி வாக்களிச்சு அவர் ஒரு பெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். இது தொடர்ந்து நான் பார்த்தோம், ஒரு மாத காலம் சொச்சம்தான் நாட்டுல மக்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு நல்ல ஒரு ஆட்சி வந்த திருப்தி. அதுல நான் பார்த்தோம் பல வருஷங்கள் பல வருஷங்கள் ஆட்சி, இந்த ஜனாதிபதி ஆட்சி மாதிரி மக்களுக்கு ஒரு திருப்தி. இனவாதம் பேசுறதுக்கு ஆள் போயிட்டு, ஊழல் பேசுறதுக்கு ஆள் இல்லை, சட்டத்தை மதிக்கிற தன்மை வேணும், கொஞ்சமா வருகிறது. இதை கண்டு நாங்க அதை அனுபவிச்சிருக்கிற டைம்ல திருப்பியும் இந்த ஜெனரல் எலெக்ஷனுக்கு திருப்பியும் அந்த மத பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. நாங்க காண்றோம், பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் தொடர்ந்து வருகிறது. இதுல நாங்க கவனமா இருக்கணும். இதுல நிறைய பேருக்கு வந்து அரசியல் எதிர்காலம் இல்லாம இருக்கு. அந்த அரசியல்வாதிகள் அரசியல் செய்வது கேட்டால் மக்களோட அத்தியாவசிய தேவையில அரசியல் தேவை. உதாரணத்துக்கு தெல்தோட்டை எடுத்தால் தெல்தோட்டையில குடிநீர் பிரச்சனை, அக்குறணை எடுத்தால் வெள்ள பிரச்சனை, இதெல்லாம் மக்களோட அத்தியாவசிய பிரச்சனை. இதுல அரசியல் செய்யல. இதுல இது மக்களோட அன்றாட தேவைகள் வந்து இதுல அரசியல் செய்யல. அப்ப இதுல அரசியல் செய்ய பழகினார்கள் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இதுல அரசியல் செய்தார்களுக்கு இந்த இது இந்த புதிய அரசியல் மக்கள் விளங்குகிறத ஒரு பிரச்சனை ஆகுது. இதனாலதான் இந்த இது மாதிரி பிரச்சாரங்கள் போடுவாங்க. அது மாதிரிதான் நிறைய நிறைய பேர் வந்து ஒரு தெரிஞ்சுக்க இந்த பையன் கேண்டிடேட் கேண்டிடேட் தெரிவிக்கிற டைம்ல வந்து மக்கள் டென்ஷன், கட்சி ஒரு அணுகுமுறை கட்சிக்கு அந்த அடிப்படையில் அதை செலக்ட் பண்ணி லாஸ்ட் டைம் தான் அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ஒருத்தர் மறிக்கல. நான் இங்க கண்டியில் உள்ள ஆட்களுக்கு ஒரு டென்ஷன் ஒன்று இருந்தது. ஏன்னு கேட்டால் கண்டியில நிறைய பேர் நானும் கேட்க பாக்குறேன், நீங்க கேட்க பாக்குற. அது எப்படி கேட்டால் பழைய அரசியல் கலாச்சார கலாச்சாரம், மற்ற கட்சியில் உள்ள அரசியல் கலாச்சாரம், அதை வச்சுதான் அவங்க போனோம். நிறைய பேர் கேண்டிடேட் அப்ப அதுதான் ஐநூற்றி லட்சம் கேண்டிடேட்ஸ் நேம் லிஸ்ட் பண்ணப்பட்ட அதுல எங்கள பிரதேசங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட அந்த காசி பணம் கொடுக்கல் வாங்கல கேண்டிடேட் ஆகிற, இல்லாட்டி வேற வேற கட்சி மாறுற. இன்றைக்கு ஒரு கட்சி ஜனாதிபதி எலெக்ஷன்ல கேஸ், அதுக்கு போற என்பிபி வர பாக்குற, அது மாதிரி.
இது மாதிரி கேண்டிடேட்ஸ் மாதிரிலாம் இறங்கி நின்று அதுல உண்மையான என்பிபி என்பிபி ஆதரிச்ச என்பிபிக்கு ஜனாதிபதி வாக்களிச்சாக்களுக்கெல்லாம் டென்ஷன். இது இந்த பழைய கல்ச்சரை வரப்போவதாச்சு. அவங்க சொல்றது அப்படிதான், நான் சைன் பண்ணியாச்சு, இல்லாட்டி என்ன சொல்ற அந்த அவர் சைன் பண்ணிட்டாராமே, இல்லாட்டி இவர் கேட்கிறாமே அப்படின்னு சொல்ற. இதனால உண்மையில டென்ஷன் இல்லை. இப்ப இந்த ஆட்கள் திருப்பி அவங்களும் ஃபீல்டுக்கு இறங்கி அவங்களும் எப்படி போய் பிடிச்சாங்க, நாங்களும் அவங்க என்பி எல்லாம் என்பிபியோட சேர்ப்பாரு, நாங்க என்பிபி ரெண்டு கொண்டு இல்ல நாங்க வெத்தி என்பிபியோட சேர்ந்து செய்ய பார்க்கிறோம். என்பிபி அவ்வளவு பிச்சைக்கார கட்சி இல்லை இப்ப மாஷால்லான்னு சொல்லிட்டு துணைந்தக்க பலம் எடுக்கக்கூடிய லெவல்ல இருக்குது. கேட்டா நாங்க போற போற இடமெல்லாம் போற போற இடம் ஆட்கள் சொல்றது நாங்க ஜனாதிபதி எலெக்ஷன்ல வாக்களிக்கிறோம். நாங்க இப்ப நாங்க ஃபீல் பண்றோம், கவலைப்படுறோம், இவ்வளவு நல்ல ஒரு ஆட்சி, இந்த ஜெனரல் எலெக்ஷன்ல நாங்க ஓட் பண்ண போறோம், எங்கள்கிட்ட இவ்வளவு பேர், எங்க குடும்பத்துல இவ்வளவு பேர் இல்லாம, எங்களோட சொந்தக்காரர்கள் இவ்வளவு பேர், எங்களுக்கு கூட்டாளி மாதிரி இவ்வளவு பேர். இந்த செய்தி இவங்களுக்கு கேட்டோன்னைக்கு இதோட சேர்ந்து போப்பாரு. எப்படி ஓட்டு ஓட்டு இவங்க வெற்றியெல்லாம் என்பிபி ஓட்ஸை உடைக்க பார்க்கிறேன். அதுக்கு நான் நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று கண்டேன். ஏண்ட இலக்கம் பதினொன்று, பஸ்மீர் சகோதர இலக்கம் பன்னெண்டு, அது ரெண்டையும் போட்டு அந்த போஸ்ட்ல போட்டிக்கிற இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணப்பட்டிருந்தால் என்பிபியில பன்னிரெண்டு மெம்பர்ஸ் வரணும். என்பிபியில பன்னிரெண்டு மெம்பர்ஸ் வந்தா தான் இவங்க ரெண்டு செலக்ட் பண்ணப்படுவாங்க. இல்லாட்டி மற்ற மதத்தவர் மற்ற மத சார்ந்தவர்கள் தான் செலக்ட் பண்ணப்படுவாங்கன்னு சொல்ற மத்திய ஒன்று உருவாக்கி அதுலயும் இனவாதத்தை அப்படியே கொண்டாந்து என்ன மாதிரி செய்யலுமான்னு பார்ப்போம். அப்ப இன்னும் வர வர நான் இன்னொரு டூ த்ரீ டேஸ்ல இன்னும் இது மாதிரி பிரச்சாரங்கள் நான் பார்த்தோம். என்னோட ஆபீஸுக்கு அக்குன்னில என்கிட்ட பதினொன்றாம் நம்பர் பக்கத்திலே அது மாதிரி சுயேட்சை ஆபீஸ் ஒன்று தொடர்ந்து அவர் இலக்கம் பதினொன்றும் இல்லை பதினொன்று பெரிசா போட்டு என்னோட கலருக்கு மாதிரி எல்லாம் போட்டு இது மாதிரி மோசமான அரசியல் எல்லாம் இறங்கி இருக்கு. இல்லாட்டி சொல்ல வெளியூரோட விஷயம் அக்குன்ன ஜெமித்துலமா சொல்லி தான் நாங்க இறங்கிறோம், அக்குன்ன பள்ளி சொல்லி தான் நாங்க இறங்கிறோம், அக்குன்ன பள்ளி ஜெமித்துலமாவெல்லாம் ஓப்பனா அறிவிச்சாச்சு. நாங்க இது மாதிரி ஓட்டு உடைக்கிற வேலைகளுக்கெல்லாம் நாங்க சம்பந்தம் இல்லை. என்றால் இந்த ஓட்டு வந்து எதுக்கு முழுவாதே ஒரு ஒரு கட்சிக்கு ஓட்டு.